ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் தான் இருக்கோம். ஆ பார்த்தீங்களா, இப்போதான் கொண்டு வராங்க ஒன்று ஒன்றா பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு. ஆ பாருங்க, ஏற்றிட்டே இருப்பாங்க ஃபுல்லாக. ஆ பாருங்க, ஒரு ஒருத்தராக வருவாங்க, ஏற்றுவாங்க. அப்பா செம்ம பஸ்ஸாக இருக்குது போட்டு. பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது. எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க, எல்லாம் அப்படியே அப்படியே வாங்கிக்கிறாங்க. தேவையானவங்க அப்படியே வாங்கி அப்படியே சேல் பண்ணிக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்து அப்படியே விற்கிறாங்க லைவாகவே. ஆ பாருங்கள், நாலு பேர் நின்றுருக்காங்க வாங்குறதுக்கு தான். அங்கே பாருங்கள், அப்படியே கவர்லாம் கையில் வச்சுட்டு இருக்காங்க. பிரிக்க பிரிக்க அப்படியே வாங்கிட்டே இருப்பாங்க ஒன்று ஒன்றா. எவ்வளோ லைவாக கிடைக்குது பார்த்தீங்களா இங்கெல்லாம். பார்த்தீங்களா, போட்டை வந்து இப்படி தான் வந்து இழுப்பாங்க. பாருங்கள் எந்த மாதிரி இழுக்கிறாங்க பார்த்தீங்களா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அப்படியே அந்த வண்டி அப்படியே போய்கிட்டே இருக்கும். இந்த வண்டி அப்படியே எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பாருங்க, கொஞ்சம் லூஸ் விட்றாங்களா. முன்னாடி தான் வந்து எல்லாரும் வந்து இறங்கி தள்ளுவாங்க. ஸோ போட்டை வந்து தள்ளி மேலே இழுத்துவாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை, அப்படியே எடுத்து டிராக்டரில் கொடுத்துறாங்க. டிராக்டர் ரோல் பண்ணி தூக்கிட்டு வந்து மேலே சேர்த்து டக்கு டக்கு டக்குன்னு. இப்போ திருப்பி எப்படி இழுப்பாங்க பாருங்கள். ஆ பாருங்கள், இழுக்கிறாங்களா, போட் அப்படியே மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். மூவ் ஆகுது பாருங்கள், சூப்பராக. இப்போ இதில் பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்கும் பாருங்கள். வாங்க வாங்க காட்டுறேன், வாங்க மீனை பாருங்க. பாருங்கள், ஃபுல்லாக மீனாக தான் இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா? ஸோ நம்மளை சுற்றி இடம் செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து இந்த ஃபிஷ்ஷர்லாம் வந்து எப்படி வந்து கடல்லேருந்து மீன் பிடிச்சிட்டு வந்து போடுறாங்கன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, ஒரு ஒரு போட்டாக வந்துக்கிட்டே இருக்குது, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கும் ஒரு ஒரு வீடியோ. வாங்க இப்போ போய் பார்க்கலாம்.
ஆமா, நாய் கடிக்க போகுது.
யாருப்பா? காதுல அடிப்பாங்க, கிருஷ்ண காதுல அடிப்பாங்க. காது கிழிஞ்சு
ஏய் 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 இது பண்ணாத.
காது கிழிஞ்சு அடங்க மாட்டேன். நாய் வந்து
ஹாய் காய்ஸ், இப்போ நீங்கள் எல்லா வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எப்படி மீனவங்க வந்து மீனுக்கு போயிட்டு மீனை வந்து பிடிச்சிட்டு எப்படி வந்து சேல் பண்ணுறாங்கன்னு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த அஞ்சு பத்து கூட போக மாட்டேதுங்க வியூஸு. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா ஒரு நூறு இரநூறுனா போகும் இந்த வீடியோ. ஸோ வீடியோ எப்படி வந்திருக்குன்றது உங்களுக்கு தான் நல்லா தெரியும். ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க போகலாம்.